வணக்கம். இன்னைக்கு மாசி மாத பலன்கள் 2024 மிதுன ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாசி மாதம் மிதுன ராசியை பொறுத்தளவில் மிடுக்காக நடைபோடும் மாதமாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்கு வேற என்ன மாதிரியான முன்னேற்றங்கள், ஏற்றங்கள், நல்ல விதமான பலன்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த வீடியோல எந்த விஷயங்களில் மிதுன ராசிக்காரர்கள் எச்சரிக்கையா இருக்கணும், ஏற்கனவே நடந்த அஷ்டம சனி முடிஞ்சதுனால எந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் இப்ப செய்யறதுக்கு கிரக அமைப்பு கரெக்டா இருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலையுமே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்றதோட இல்லாம நீங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ வந்து உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்க அந்த வீடியோவை பார்த்துடலாம். அதே மாதிரி மற்ற மிதுன ராசிக்காரர்கள் உங்க கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், அவங்க எல்லோருக்குமே இந்த வீடியோவை வாட்ஸ்அப் வழியாவோ ஃபேஸ்புக் வழியாவோ இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். மிதுன ராசி அப்படின்னாலே ராசி அதிபதி புதன். இந்த ராசியில மிருகசிரீச நட்சத்திரம் 3, 4ஆம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதமும், புனர்பூச நட்சத்திரத்துல 1, 2, 3ஆம் பாதமும் கொண்டது இந்த மிதுன ராசி. மிதுன ராசியின் அதிபதி புதன்னு சொல்லிட்டோம். இந்த ராசியில வந்து செவ்வாயோட நட்சத்திரம் மிருகசிரீசமும், திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது ராகுவோட நட்சத்திரம், புனர்பூசம்ங்கிறது குருவின் நட்சத்திரம் ஆகிய இந்த மூன்று அதிபதிகளின் நட்சத்திரங்களை கொண்டது மிதுன ராசி. ராமபிரான் அவதரித்தது இந்த மிதுன ராசியில். ராமர் கோவில் நீண்ட காலத்திற்கு பிறகு நம்ம அயோத்தியில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்று விட்டது. இந்த நேரத்தில் ராமபிரானின் ராசியான மிதுன ராசியை பற்றி வீடியோ போடுவதே மிகப்பெரிய பெருமையாகவும் ஒரு பெரிய பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மிதுன ராசிக்கு இந்த மாசி மாதம் மிக சிறப்பாக இருக்கும். மாசி மாதம் அப்படின்னாலே கும்ப ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் மாசமே மாசி மாதம். இந்த மாசி மாதத்துல மிதுன ராசிக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு 4ஆம் இடமான கன்னி ராசியில் கேது பகவானும், மிதுன ராசிக்கு 8ஆம் இடமான மகர ராசியில் செவ்வாய் புதன் சுக்கிரனும், 9ஆம் இடத்தில் சூரியனும் சனியும் இருக்கிறார்கள். 10ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பில் இந்த மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கிரக மாற்றம் என்பது 2. ஒன்னு புதன், இன்னொன்னு சுக்கிரன். புதன் வந்து பிப்ரவரி 20ஆம் தேதியும் சுக்கிரன் மார்ச் 7ஆம் தேதியும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். மற்றபடி வேற எந்த பெரிய கிரக மாற்றமும் இல்லை. இதையும் கணக்குல வச்சுதான் நம்ம வந்து இந்த மாத பலன்கள் உங்களுக்கு நம்ம சொல்றோம்.
இந்த மாதத்தை பொறுத்தளவில் மிதுன ராசிக்கு கண்டிப்பாக சிறப்பான பலன் இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அதாவது லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறக்கூடிய இடம். நிறைய ஜோதிடத்துல நிறைய யூடியூப்ல நீங்க பார்த்திருப்பீங்க, 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு லாபஸ்தானம்னு தெரியும். அதே நேரத்தில் ஒரு ஜாதகருக்கு 11ஆம் இடம்தான் ஆசை நிறைவேறும் இடம். ஒரு ஜாதகனுக்கு 10ஆம் இடம் நல்லா இல்லாம இருந்தாலும் 11ஆம் இடம் சிறப்பாக இருந்தால் அவர் வாழ்க்கையில் நினைத்தபடி வாழ்வார். அவருக்கு சந்தோஷமும் அவருக்கு கிடைக்க வேண்டியதும் அந்தந்த வயதுக்கு தேவையானது அந்தந்த காலகட்டத்தில் சரியாக கிடைக்கும். அப்படிப்பட்ட இடம்தான் 11ஆம் இடம். இது நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனாலதான் சொல்றேன், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம் மட்டுமல்ல, ஒருவரின் ஆசை நிறைவேறும் இடம். அந்த இடத்தில் குரு பகவான் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு தன வரவு தாராளமாக இருக்கும். ஏன்னா தன காரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் உங்களுக்கு தொழில், வியாபாரம், வேலையில் அபரிமிதமான வருமானம் வரும். நீங்க சொல்லும் வாக்கு எல்லோருக்கும் அது கேட்டு நடக்கணுங்கிற எண்ணம் வரும். இவ்வளவு நாள் உங்க பேச்சை தட்டி கழிச்ச குடும்ப உறுப்பினர்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், கூட வேலை செய்யறவங்க அல்லது உங்களோட தொழில் வியாபாரத்துல இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லோருமே உங்களோட பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் மிதுன ராசிக்கு இருக்கும். இவ்வளவு நாள் அஷ்டம சனியில மிகப்பெரிய பாதிப்பையும் பல்வேறு கஷ்டங்களையும் நல்லவர் யார் கெட்டவர் யார் அப்படிங்கிறத அடையாளம் கண்டும் பெரிய அளவிலான கடனையும் பெரிய கஷ்டத்தையும் சுமந்த நீங்க அந்த அஷ்டமச்சனி நீங்கி ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ இரண்டாவது மாதத்துல இருக்கீங்க. இப்பவே உங்களுக்கு படிப்படியாக அந்த அஷ்டமச்சனியிலிருந்து நீங்கள் விடுபட்டதை உணர ஆரம்பிப்பீர்கள். அஷ்டமச்சனியால் கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்து நீங்கள் வாழ்க்கையிலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி, சமுதாய பொறுப்பிலும் சமுதாய அந்தஸ்திலும் நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அதில் உயர்ந்த இடத்திற்கு வருவதற்கு அடித்தளம் அமைக்கும் மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு இருக்கும். கணினி துறையில சாஃப்ட்வேரா இருக்கலாம், ஹார்ட்வேரா இருக்கலாம், அதே மாதிரி கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. அந்த ராகு பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் இருப்பதால் இது சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும், அற்புதமான ஏற்றம் தரும் மாதமாக இருக்கும். மற்ற துறையில் இருப்பவர்களும் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளியில் வருவீர்கள். உங்களுக்கு பெரிய அளவிலான ஆர்டர் கிடைக்கும். உங்ககிட்ட இருக்க சரக்குகள் விற்று தீரும். இவ்வளவு நாள் டெட் ஸ்டாக்கா இருந்த பல்வேறு சரக்குகள் இப்போ விற்று உங்களுக்கு அது பணமாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அமைப்பு.
எந்த ஒரு விஷயத்திலும் பிரம்மாண்டத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ராகு. அப்படிப்பட்ட ராகு தொழில் கர்மஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு தொழில் வேலையில் ஒரு நிரந்தர தன்மை, ஒரு நீடித்து இருக்கக்கூடிய ஒரு தன்மையை உங்களுக்கு கொடுப்பார். அப்ப என்ன ஆகும்னா, தொழிலில் நிரந்தரமான ஒரு ஆர்டர் கிடைக்கிறது. நீங்க ரெகுலரா பிசினஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துல லாபம் வரணும், வேலையில நல்ல ஒரு பொறுப்புள்ள பதவிக்கு நம்ம வரணும், நமக்கு வேலையில் நல்ல சம்பளம் கிடைக்கணும், வேலையில நம்ம ஒரு நல்ல பெயரை வாங்கணும் அப்படிங்கிற பல்வேறு நல்ல எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அதுல உங்களை நீ நிலைப்படுத்தி கொள்வதற்காக, உங்களை உயர்த்தி கொள்வதற்காக நீங்க பல்வேறு திட்டத்தை வகுப்பீர்கள். அந்த திட்டத்தை செயலாக்கமும் செய்வீர்கள். அதனால இந்த மாதத்தை பொறுத்தளவில் நிச்சயமாக தொழில் வியாபாரம் வேலையில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே நல்ல விதத்தில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக தரும். 11ஆம் இடத்தில் குரு இருப்பதால் விவசாயத்துறையை சார்ந்தவர்கள் உங்களோட விவசாயத்தில் நவீன சாகுபடி முறையை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். என்னமோ நிறைய நவீன சாகுபடிங்கிறாங்க, வேளாண் கருவிகள் வந்திருக்குங்கிறாங்க, அதெல்லாம் என்ன அப்படின்னு போய் பார்க்கலாங்கிற எண்ணம் இந்த மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரும். அதுவும் விவசாயத்தில் புதுமையை புகுத்தும் மாதமாக இந்த மாசி மாதம் மிதுன ராசிக்கு இருக்கும். அதே மாதிரி அறுவடையா இருக்கலாம், நடவா இருக்கலாம், அல்லது நீங்கள் புதிய பயிர் சாகுபடி செய்வதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு நேர்த்தியான அணுகுமுறை, வேலை ஆட்கள் சரியான நேரத்தில் வந்து அந்த சாகுபடியை அல்லது அறுவடையை செய்வார்கள். அதனால உங்களோட பயிர்ல எந்த ஒரு சேதாரமும் இருக்காது. உரிய நேரத்தில் நீங்கள் சாகுபடி செய்வதாலும் உரிய நேரத்தில் அறுவடை செய்வதாலும் வீண் விரயங்களை தவிர்க்கும் மாதமாக இந்த மாசி மாதம் மிதுன ராசிக்கு அமையும். இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். ஒருவருக்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் 7ஆம் இடம். அந்த இடத்தை குரு பகவான் பார்ப்பதாலும் அந்த இடம் குருவின் வீடாக இருப்பதாலும் மிதுன ராசியினருக்கு அஷ்டமச்சனி முடிந்து விட்டதாலும் 2.5 ஆண்டு காலமாக திருமணத்தை தள்ளி வைத்திருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் மாதமாக இருக்கும். அதே மாதிரி மாசி மாதத்தில் நிச்சயமாக நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் அமையும். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும் மாதமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கும். உங்களோட ராசிக்கு 4ஆம் இடமான கன்னி ராசியில் கேது பகவான் இருப்பதால் திருமண தடைங்கிறது ராகு கேதுவினால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கும். அந்த ராகு கேதுவின் பாதிப்பை நீக்கிக் கொள்வதற்காகவும் அந்த ராகு கேது பாதிப்பால் திருமண தடையும் குழந்தை பாக்கியத்தில் தடையும் இருக்கும். இளம் வயது தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் ஒரு தாமதம், ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை வந்து கிடைக்காம இருக்கும். மருத்துவமனையில போய் நீங்க மருத்துவரை ஆலோசித்தால் எல்லா விதமான டெஸ்ட் எடுத்தாலும் உடல்நிலை சரியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா எதுனாலன்னு தெரியாது. அந்த மாதிரியான அமைப்புக்கு காரணம் ராகுவும் கேதுவும். அப்படிப்பட்ட ராகு கேதுவின் தோஷத்தில் சாபத்தில் இருந்து நீங்கிக் கொள்வதற்கும், நல்ல வரன் வருவதற்கும், இல்வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருந்தால் அது நீங்குவதற்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்காத அந்த நிலை நீங்குவதற்கும் நீங்க இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த மாசி மாதத்தில் நீங்க சர்ப்ப சாந்தின்னு சொல்லக்கூடிய ராகு கேது தோஷ நிவர்த்தி ஹோமம் நீங்க பண்ணிக்கலாம். அது பொதுவாக ஒரு ராகு கேது சாந்தி ஹோமமோ சர்ப்ப சாந்தி ஹோமமோ என்ன செய்வாங்கன்னா, ஒரு பணத்தை கட்டிட்டு இவங்க போய் கொஞ்ச நேரம் அமர்ந்திருந்துட்டு ஒரு ஹோமம் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி சர்ப்ப சாந்தி செய்வது பெரிய அளவில் பலனை தராது. எப்படி செய்யணும் அப்படின்னா, சர்ப்ப சாந்திங்கிறது ராகு கேது விக்கிரகத்திற்கு யாருக்கு அந்த தோஷம் இருக்கோ அவர்கள் கையால் பாலபிஷேகம் செய்து, அவர்கள் கையால் மஞ்சள் குங்குமம் இட்டு தீப தூப ஆராதனை செய்தால் மட்டுமே நடக்கும். இதை ஹோமம் செய்து அதன் பிறகு ராகு கேதுவிற்கு அபிஷேக ஆராதனை இவர்கள் கையாலேயே, அதாவது மிதுன ராசிக்காரர்கள் கையாலேயே செய்து விட்டால் கண்டிப்பாக அந்த தோஷ நிவர்த்தி ஆகிவிடும். அதே மாதிரி அந்த ஹோமம் செய்த பிறகு அந்த கோவில் வளாகத்திலேயே நீங்க குளித்துவிட்டு ஆடை மாற்றிக்கொண்டு மீண்டும் தரிசனம் செய்தால்தான் இந்த தோஷம் முழுமையாக நீங்கும். இதை அனுபவத்துல பல நபர்களுக்கு நான் சொல்லி அந்த மாதிரி செய்து அவர்களின் ராகு கேது தோஷம் நீங்கி குழந்தை பாக்கியமோ திருமண தடையோ விலகி இருக்கு. அதனால குழந்தை பாக்கியமும் கிடைச்சிருக்கு. நிறைய நபர்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட இந்த ராகு கேது சர்ப்ப சாந்தி ஹோமத்தை எப்படி செய்யணும், உங்களுக்கு தார பலம் சந்திர பலம் உள்ள நாள்ல, நல்ல திதி நல்ல யோகம் நல்ல கரணம் உள்ள நாள்லையும் நல்ல நட்சத்திர நாளில் நீங்கள் சரியாக செய்து கொண்டால், ஹோரையை சரியாக பார்த்து செய்து கொண்டால், ஒரு ஜோதிட பழமொழி உண்டு, ஹோரை பார்த்தவர்கள் சோரை போவதில்லைன்னு. அந்த மாதிரி சரியாக எல்லாவற்றையும் பார்த்து அந்த ஹோமத்தை உரித்த நாளில் செய்யணும். நீங்க ஃப்ரீயா இருக்கிற நாள்லயோ அல்லது அந்த ஹோமம் பண்ணக்கூடிய நபர் ஃப்ரீயா இருக்கிற நாள்லயோ எந்த ஒரு ஹோமத்தையும் செய்யக்கூடாது. அந்த ஹோமம் செய்வதற்கு உகந்த நாள்ங்கிறது ஜோதிட ரீதியாக நான் சொன்ன இந்த விஷயங்களை கணக்குல வச்சு அதை குறித்து நீங்க செலவு செஞ்சீங்கன்னா அந்த செலவு தான் பலனுள்ளதாக இருக்கும். அந்த ஹோமம் தான் உங்களுக்கு பலன் தரும். அதனால அந்த மாதிரி ஒரு ஹோமத்தை நீங்கள் சரியாக செய்து கொண்டால் உங்கள் தடை நிச்சயமாக விலகிவிடும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஜாதகத்தை அனுப்பி அதற்கு ஏற்ற நாள் எது, எப்படி செய்யணும், உங்க ஜாதகப்படி எந்த கோவில்கள்ல செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சரியாக செய்யுங்க. நீங்க உழைத்து சம்பாதித்த ஒவ்வொரு காசும் ரொம்ப முக்கியம். அந்த காசை செலவு பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஹோமம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஆனா அதை சரியாக செஞ்சு 100% பலனை நீங்க அடையணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். விளையாட்டுத்துறையில இருக்கக்கூடிய மிதுன ராசி வீரர் வீராங்கனைகளுக்கு எல்லாமே அரசின் சலுகைகள் கிடைக்கும், அரசு மானியத்தில் சில உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட விளையாட்டு சான்றிதழ்களை வச்சு உங்களோட மேற்படிப்புக்கோ அரசு வேலைக்கோ நீங்க விண்ணப்பித்திருந்தாலோ அல்லது விண்ணப்பிக்க வாய்ப்பு இருந்தா இப்ப நீங்க அதை செய்யலாம். அதனால உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசின் சலுகையால் நீங்க பயிற்சி மேற்கொள்வீங்க. அது வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ சென்று பயிற்சி பெறும் ஒரு அமைப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விளையாட்டில் பங்கு பெற, அதாவது வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் நீங்க போய் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்க அரசின் உதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்தளவுல கால் ஷீட்டை மெயின்டைன் பண்றதுல மட்டும்தான் சிக்கல் இருக்கும். நீங்க ஏற்கனவே கொடுத்த கால் ஷீட்டை கவனிக்காம ஏதாவது மாத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களோட கால் ஷீட்டை கவனமாக பராமரிக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரே தேதியில் 2 நபர்கள்கிட்ட கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய சிக்கலாயிடும். பெரிய நிறுவனம் சின்ன நிறுவனம்னு பிரிச்சு கொடுத்தாலும் பெரிய கம்பெனிக்கு கொடுத்துட்டீங்க, நாங்க சின்ன ஆளுன்னு எங்களை நீங்க மதிக்கலையான்னு அவங்க நினைப்பாங்க. சின்ன கம்பெனிக்கு கொடுத்தீங்கன்னா பெரிய ஆளு எனக்கு நஷ்டம் வந்தா பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி அவங்களும் நினைப்பாங்க. இது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை உங்களுக்கும் ஏற்படுத்திடும், நீங்க ஒப்பந்தமான அந்த நிறுவனத்துக்கும் ஏற்படுத்திடும். அதனால எந்த ஒரு நாளும் கால் ஷீட் கொடுக்கிறதோ அல்லது ஏதாவது விழாக்கள்ல ஒப்பந்தம் ஆகிறது, மேடை நிகழ்ச்சிகள் கலை நிகழ்ச்சிகள்ல நீங்க ஒப்பந்தம் ஆகணும்னா நிச்சயமாக உங்களோட கால் ஷீட் இருக்காங்கிறத கவனமா பார்த்துட்டு கொடுக்கணும். மற்றபடி கலைத்துறையினருக்கு ரொம்ப அருமையான மாதமாகவும் உங்களோட திறமை வெளிப்படும் மாதமாகவும் நிறைய விஷயங்களை நீங்க சாதிக்கிறதுக்கு ஒரு அருமையான அமைப்பும் இந்த மாதத்தில் இருக்கும். அரசியல்ல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எச்சரிக்கை வாய்ந்த மாதமாக இருக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை பேசணும்னாலும் எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் ஒரு முறைக்கு 2 முறை நீங்க கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கணும். நீங்களா முடிவெடுக்கிறத விட உங்களுக்கு மேல யாராவது இருந்தாலோ அல்லது உங்களுக்கு கீழே யாரையாவது நீங்க ஆலோசிக்கணும்னா அவங்களோட ஆலோசனையை பெற்று முடிவெடுக்கணும். அதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல கருத்து தெரிவிக்கிறதுனாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு விவாத நிகழ்ச்சிகள்ல நீங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல கலந்துக்கணும்னா ரொம்ப கவனமாக வார்த்தைகளை கையாள வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகள், அவசரப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள்னால உங்களோட இவ்வளவு நாள் நீங்க பெற்ற புகழுக்கும் பெயருக்கும் களங்கம் ஏற்பட்டுவிடும். அரசின் அவதூறு வழக்குகளோ அல்லது எதிர் தரப்பினரின் அவதூறு வழக்குகளையோ சந்திக்க நேரிடும். அதனால அதற்கு இடம் கொடுக்காமல் பேச்சில் கவனம், செயலில் நிதானம் அப்படிங்கிற இரண்டையும் கடைபிடித்தால் மிதுன ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு நிச்சயமாக இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். மிதுன ராசியை பொறுத்தளவில் நான் வீடியோவின் தொடக்கத்துல சொன்ன மாதிரி தான் மிடுக்காக நடைபோடும் மிக அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். தொழில், வியாபாரம், அரசியல், கலைத்துறை, மாணவ மாணவிகள், இந்த மாதிரி எந்த நபர்களாக இருந்தாலும் எந்த வயதில் இருந்தாலும் அவர்களுக்கு சிறப்பான மாதமாகவும் அவர்களுக்கு ஏற்றம் தரும் மாதமாகவும் முன்னேற்றம் தரும் மாதமாகவும் உறுதியாக அமையும். கண்டிப்பாக அப்படிப்பட்ட அருமையான இந்த மாதத்தில் பல்வேறு செயல்களை சிந்தித்து நீங்கள் செயல்படுத்துங்கள். வெற்றி உங்களுடையதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.